இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த காலை வேளையிலே இறைவனின் திருப்பாடலை தியானிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் தமது ஆசியால் இறைவன் நிரப்ப இருக்கின்றார். இந்த திருப்பாடல் தியானிக்கின்ற வேளையிலே உங்களுடைய வாழ்வையும் மகிழ்ச்சியால் சமாதானத்தால் நிரப்ப இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் முப்பத்து ஒன்று. அதிலே பல்லவியாக நாம் சொல்கின்ற வார்த்தைகள், ஆண்டவரே உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும் என்று ஆண்டவரிடத்திலே கூக்குரலிட முறையிட்டு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கின்ற ஒரு திருப்பாடலாக, வார்த்தைகளாக நமக்கு அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலை பல இடங்களிலே பல விவிலிய நபர்கள் ஜெபித்திருக்கிறார்கள். யோனா மீனின் வயிற்றில் இருக்கின்ற பொழுது இந்த திருப்பாடலை ஜெபித்திருக்கின்றார். திருப்பாடல் முப்பத்தி ஒன்று ஆறாவது இறைவார்த்தை, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று அவர் ஜெபித்திருக்கிறார். இன்னும் சிறப்பாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையை நோக்கி சிலுவையிலே ஜெபித்த ஒரு ஜெபம் இந்த திருப்பாடலிலே இடம்பெற்றிருக்கின்றது. திருப்பாடல் முப்பத்து ஒன்று ஐந்து, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இந்த திருப்பாடலை ஜெபித்து தன்னுடைய இன்னுயிரை நமது மீட்புக்காக தந்தையிடத்திலே கொடுக்கின்றார். வல்லமை மிக்க திருப்பாடலை இந்த நாளிலே நாம் ஜெபிக்கின்ற பொழுது நீங்களும் நானும் இறைவன் மீது ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கையை நாம் உறுதி செய்வதன் ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, என் கற்பாறையும் கோட்டையும் நீரே, உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும் என்று இந்த திருப்பாடலிலே ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்துகிறோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் மீது வைக்கின்ற நம்பிக்கை எவ்வளவு மேன்மை மிக்கது என்பதனை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எசாயா புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்து ஒன்றாவது இறைவார்த்தை, அருமையான இறைவார்த்தை. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். ஏனென்றால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றவர்கள் ஒரு புதிய ஆற்றல் அவர்கள் உள்ளே பிறக்கிறது. ஏன்? என்னுடைய வாழ்வு அசைவுறாத இறைவன் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறேன், அவர்தான் என்னை வழிநடத்துகிறார் என்பதை உணர்த்துகின்ற, அவரை பற்றி பிடித்து வாழ்கின்ற அந்த உள்ளம் அசைவுறாது. காரணம், அவர் அசைவுறாத கேடயமும் கவசமுமான நம்மை பற்றி பிடித்து கொள்கின்ற இறைவன். இந்த உலகமே நிலை குலைந்து போனாலும், ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார். ஆக அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்போம். பொருள் மீதும் பல பணத்தின் மீதும் பலர் பெரிய பெரிய பதவிகளை கொண்டிருக்கின்ற நபர்கள் மீதும் நம்பிக்கை வைப்பார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் இதோ நிலையில்லாத காரியத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆண்டவர் மீது நம்பிக்கை நிலையானது. மற்றெல்லா நம்பிக்கைக்கும் அது உறுதியாக நமக்கு இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, என் வாழ்க்கையிலே நான் பலவற்றின் மீது நம்பிக்கை வைத்து வாழலாம். இதோ தன்னம்பிக்கை என்று சொல்லலாம். மற்ற என்னுடைய வாழ்க்கையிலே நான் நம்பிக்கையோடு போராடுகிறேன் என்று சொல்லலாம். ஆனால் எப்பொழுது ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்றோமோ, என்னை படைத்த, என்னை பாதுகாக்கின்ற, பராமரிக்கின்ற இறைவன் மீது நம்பிக்கை வைக்கின்றோமோ, நாம் மற்ற எல்லா நம்பிக்கைகளிலும் நாம் நிலைத்து நிற்க முடியும். ஏனென்றால் அன்பு செய்ய, இரக்கம் கொள்ள, மற்ற எல்லோரையும் அரவணைத்து கொள்ள இறைவன் ஒருவரே உத்வேகத்தையும் எல்லா ஆற்றலையும் தருகிறார். ஏனென்றால் அவர் நன்மை நிறைந்தவர். அன்புக்குரியவர்களே, இறைவன் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நாம் உத்வேகத்தை பெறுகிறோம். ஏனென்றால் நன்மையின் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆக இந்த அருமையான நாளிலே நாம் இறைவன் மீது நம்பிக்கையை எப்பொழுதுமே நாம் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொள்கின்ற ஒன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சோர்வடையாமல் வாழ்வோம். மற்ற எல்லா நம்பிக்கைகளுக்கும் இந்த நம்பிக்கை அடிப்படையாக இருக்கிறது. நான் என் மீது நம்பிக்கை வைக்க, பிறர் மீது நம்பிக்கை வைக்க, நான் செல்கின்ற பயணத்திலே நான் நம்பிக்கையோடு ஒன்றை பெற்றுக்கொள்வேன் என்று நான் நினைத்து பார்ப்ப, இன்னும் சிறப்பாக உத்வேகத்துடன் நான் வாழ, இன்னும் நான் ஒவ்வொரு நாளும் எழுந்து பயணிக்கின்ற பொழுது இதை நான் அடைந்து விடுவேன் என்று நினைக்க இறைவன் நமக்கு துணை செய்கின்றார். பலர் என்னிடத்திலே நிலை சொல்லி இருக்கிறார்கள். அதாவது, நான் சோர்வுடுகிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே பல கவலைகள் என்னை ஆட்கொள்கிறது, பல வேதனைகள் என்னை ஒவ்வொரு நாளும் என்னை ஆட்கொண்டே இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். அப்பொழுது இறைவன் மீது நம்பிக்கை வைக்கின்றவர்கள் இந்த சோர்வுகளையெல்லாம் வென்றெடுத்து விடுகிறார்கள். ஆக இந்த அருமையான நாளிலே என்னுடைய நம்பிக்கை இறைவனிடத்திலே இருக்கிறதா? அந்த கற்பாறையான இறைவன் ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், காப்பாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் ஆழமாக விசுவசிக்கிறோமா, நம்புகிறோமா என்று இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். மற்றெல்லா நம்பிக்கைக்கும் இந்த இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை அடிப்படையாக இருக்கின்றது. நாம் உயரே பறந்து செல்ல, நாம் ஓட, இன்னும் அதிகமாக உழைக்க இறைவன் நமக்கு எல்லா நன்மைகளையும் தருகின்றார். கண்களை மூடி இறைவன் கரத்திலே ஒப்புக் கொடுப்போமா? இறைவனுடைய நம்பிக்கை இன்னும் மிகுதியாக்க, ஆண்டவரே நம்பிக்கை மிகுதியாக்கியும் அருளும் என்று நாம் ஜெபிக்க ஒப்புக் கொடுப்போம். எங்களை நேசித்து காத்து வழி நடத்திடும் எங்கள் அன்பு இறைவா, இதோ இந்த நாளிலே நாங்கள் நினைத்து தியானித்து ஜெபிக்கின்ற இந்த திருப்பாடலில் இதோ உம் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ள எங்களுக்கு இன்னும் கற்றுத்தாரும், சூழ்நிலைகளை அமைத்து கொடும், எங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தும். ஆண்டவரே, இன்னும் அதிகமாக உம்மிலே நாங்கள் ஒன்றித்திருக்க, உம்மிலே ந நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் பயணிக்க எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்துக்குள்ளாக நீர்தாமே வைத்து பேணி காக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தியருளும். எங்கள் ஆண்டவர் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாக பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.